இதே போல மதுரை பட்டணத்துல ஒரு முகாமை ஆயத்தப்படுத்தி இருந்தோம். அந்த முகாமில் பங்கு பெற்ற ஒரு அம்மா என்னோடு கூட ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசினாங்க. நான் சில மாசங்களா உங்களுடைய மிஸ்டரிகளுக்காக காணிக்கை நான் கொடுக்குறேன். ஒரு மிஸ்டரியா நான் என்னால் என் பிள்ளையை அனுப்ப முடியாதனால ஒரு மிஸ்டரிக்குரிய மாதந்தோறும் காணிக்கை அனுப்புகிறேன். ஏன் அனுப்புறேன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்டாங்க. நான் கேட்டேன், சொல்லுங்க, நீங்கள் சொன்னால் தானே தெரியும். நான் ஒரு பொருதனையோடு கூட இந்த காணிக்கை அனுப்புகிறேன். பாருங்க, அவங்க சொன்ன காரியம் என்னை ஆச்சரியப்படுத்தினது. இந்த முகாமிற்கு வருவதற்கு முன்பாக அவங்களுடைய ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் திடீர்னு ஒவ்வொரு நாள் காலைல ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் போட்டுருவானாம். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பாத்ரூம்குள்ளே போய் உட்காந்துருவானா. அந்த அம்மா அந்த பையனை கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிக்கிறதே இல்லை, என்ன மாற்றம் வருதுன்னு சொல்லி கவனிக்கணும்ல, கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அவனுடைய டவுசர்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணும்போது பார்த்தா சின்ன சின்ன பிளட்டுனா இருந்திருக்குது. ஏன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோடு அவனை விசாரித்த போது, இன்னும் கரெக்டாக அவனை கவனித்த போது, பாத்ரூம்குள்ளே போய் அவன் என்ன செய்யறான்னு சொல்லி பார்த்தா அவனா அவன் ஒரு போதை ஊசிகளை போட்டுக்கிறானா. அவன் அம்மா கிட்ட இருக்கிறாங்க, என்னடா ஒரு ஊசி ஏதோ போட்டுட்டு இருக்குது என்னன்னு கேட்டா, இந்த இந்த போதை ஊசிக்கு நான் அடிமையாயிட்டேன், இந்த ஊசி போலாட்டா என்னால் ஸ்கூலில் போய் உட்காரவே முடியாது, அழுகிறான். இதற்கு பணம் எப்படி உனக்கு கிடைக்கிறது என்று சொல்லி அந்த அம்மா அவங்க பையன்கிட்ட விசாரிச்சப்ப அவன் சொன்னான்னா, முதல்ல நம்ம வீட்டில் தான் திருடினேன், நீங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, வீட்டில் பணம் காணாமல் போதேன்னு சொல்லி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அதனால் பக்கத்து வீடுகளில் திருடினேன், இப்போ பக்கத்து தெருக்களில் அப்படியே திருடி திருடி தான் இந்த இதற்கான பணத்தை நான் சேகரிக்கேன்னு சொன்னான். பாருங்கள், எத்தனை பெரிய வேதனை. அந்த தாயாருக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலங்க. யார்கிட்டையும் சொல்லணும், சொன்னால் அவமானமாக இருக்கும். என் பிள்ளை இப்படி அடிமையாயிட்டான், போதைக்கு அடிமையாயிட்டான்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்களுக்கு அப்பொழுது ஒரு நற்செய்தியாக மதுரையில் இப்படி ஒரு வாலிபர் முகாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சகோதரர் mohanclazarus அண்ணனவர்களும் தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டு ஜெபத்தோடு கூட அந்த பையனை, போதைக்கு அடிமையாக இருக்கிற அந்த வாலிப பையனை அழைத்து வந்தார்கள். பாருங்கள், அவர்கள் சொன்ன சாட்சி என்ன தெரியுமா? அண்ணன் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் அவனை ரட்சித்தார். அந்த கொடிய போதை, அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அதோடு விடலை, பரிசுத்தாவியின் அந்நிய பாஷையினால் நிரப்பினார். கைகளை தட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரம். அல்லேலூயா. பாருங்க, அப்படி ஒரு சாட்சி என் ஆண்டவர் என் பிள்ளை வாழ்க்கையில கொடுத்ததுனால தான் நான் இப்பொழுது உங்களுடைய ஊழியத்தில் பொருதனையோடு கூட காணிக்கை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள்.